எழுத்தாளர் அரவிந்த் எழுதிய அகிலாவின் பியூட்டி பார்லர் அத்தியாயம் இரண்டு இதோ உங்களுக்காக. பியூட்டி பார்லரில் இருந்து யாரோ ஒருவன் வெளியில் செல்வதை பார்த்த கதிருக்கும் காளிக்கும் ஒரே குழப்பமாக இருந்தது. அது மட்டும் இல்லாம அப்பொழுது பார்லரின் உள்ளே இருந்து வெளியே வந்த அகிலாவை பார்த்த இருவருக்கும் அகிலாவின் மீது சந்தேகம் எழ ஆரம்பித்தது. வேலை நேரத்தில் அகிலாவின் கூந்தல் கலைந்திருந்தன. எவ்வாறு ஒரு பெண்ணால் இப்படி இருக்க முடியும்? வேலை சமயங்களில் தன்னுடைய ஆடையையும் கூந்தலையும் சரியாக பராமரிக்கக்கூடியவர்கள் பியூட்டி பார்லர் நடத்துபவர்கள். அப்படி இருக்க இவளது செயல் சற்று வித்தியாசமாக இருக்கிறதே என கதிர் மனதிற்குள் யோசித்தான். அகிலாவின் அந்த அழகு காளி மற்றும் கதிர் இருவரையும் ஒரு நிமிடம் அவளை சிலை போல் பார்க்க செய்தது. வட்டமான முகம், பாலிஸ் போட்ட பளிங்கு கல்லை போல வளவளப்பான கன்னங்கள், வெண்மை நிற வைரத்தில் கருப்பு புள்ளி வைத்தது போல உள்ள அவளது கண்கள், சிவந்த உதடு, அவள் புன்னகைக்கும் பொழுது அவளது கன்னத்தில் ஏற்படும் குழி என அவளது முகத்தை பார்க்கும் எந்த ஒரு ஆண்மகனாக இருந்தாலும் இப்படி ஒரு பெண் நமக்கு கிடைக்கவில்லையே என ஏங்க செய்யும் அளவிற்கு அப்படி ஒரு அற்புதமான அழகு. கதிருடைய கண்கள் அகிலாவின் முகத்தை பார்த்து கொண்டிருந்தன. அப்பொழுது அருகே அமர்ந்திருந்த காளி அவனது முகத்தை பார்த்து, சார், அந்த பொண்ணு உண்மையாகவே செம்ம அழகா இருக்காங்க. அதனாலதான் அந்த சின்ன பையன் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டான் போல. ம், உண்மைதான் காளி, அந்த பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. ஆனா அழகு எப்பவுமே ஆபத்தானது காளி. அழகால நிச்சயம் ஆபத்து ஏற்படும். அது எப்படி வேணாலும் நடக்கலாம். பெண்ணும் சரி பொண்ணும் சரி, எப்பவுமே பார்க்க பிரகாசமா தெரியும். ஆனா அதன் பின்னால் வரும் பிரச்சனை ரொம்ப மோசமானது என கதிர் காளியிடம் சொல்லவும், ம், நீங்க சொல்றதும் சரிதான் சார். வாங்க சார், முதல்ல நம்ம அகிலாவை பத்தி வேற யார்கிட்டயாவது கேட்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அகிலாவை பத்தி விசாரிக்கலாம். இல்லைன்னா தேவையில்லாம நமக்கு பேக் ஃபயர் ஆயிடும். நீ சொல்றதும் சரிதான் காளி. இதுவே ஒரு பையனா இருந்தா தூக்கிட்டு வந்து வச்சு நாலு சாத்து சாத்தி உண்மையை வர வச்சிருக்கலாம். ஆனா இவ பொண்ணா போயிட்டா. அது மட்டும் இல்லாம தனியா இருக்கிற பொண்ணுகிட்ட நாம போய் இப்ப விசாரிச்சோம்னா அது நமக்கு தான் பேக் ஃபயர் ஆகி தேவையில்லாத பிரச்சனையா வந்து நிக்கும். அதனால முதல்ல நீ சொன்ன மாதிரி யார்கிட்டயாவது அவளை பத்தி கேட்கலாம். அதுக்கப்புறம் நாம அவளை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சுக்கலாம் என கதிர் சொல்லவும் ஜீப்பின் டிரைவர் வண்டியை நகர்த்தினார். ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த இருவரும் அப்படியே அங்கு இருக்கும் அனைத்து ஏரியாக்களையும் சுற்றிவிட்டு மீண்டும் அகிலாவின் பியூட்டி பார்லர் இருக்கும் வழியாக திரும்பி வந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த பியூட்டி பார்லர் பூட்டப்பட்டிருந்தது. அந்த பார்லரின் அருகே காரை நிறுத்துமாறு கதிர் டிரைவருக்கு உத்தரவிட்டான். உடனே டிரைவரும் பியூட்டி பார்லரை ஒட்டி வண்டியை நிறுத்தினார். வண்டியிலிருந்து கீழே இறங்கிய கதிர் மற்றும் காளி இருவரும் யாராவது அந்த வழியே செல்கிறார்களா என பார்த்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு பெண் இடுப்பில் குடத்துடன் தண்ணீர் பிடித்து கொண்டு வந்தாள். அம்மா அம்மா கொஞ்சம் நில்லுங்க என காளி அந்த பெண்ணை தடுத்து நிறுத்தினான். காக்கி உடையில் நின்று கொண்டிருந்த காளி தன்னை நிறுத்துவதை பார்த்து அந்த பெண் பதறி போனாள். உடனே அவள் காளியை பார்த்து, ஏன் சார் என்ன எதுக்காக நிக்க சொல்றீங்க? நான் ஒண்ணுமே பண்ணலையே சார். பதட்டப்படாதீங்கம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கலாம் தான் நிக்க சொன்னேன், மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன சார், எதை பத்தி கேட்கணும் என மீண்டும் அந்த பெண் பதட்டத்துடன் காளியை பார்த்து கேட்க அருகே இருந்த கதிர் அவர்கள் இருவரும் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்தான். அது ஒன்றும் இல்லம்மா, இந்த பியூட்டி பார்லர் எத்தனை மணிக்கு ஓப்பன் ஆகும், எப்போ க்ளோஸ் ஆகும்னு தெரியுமா? என்னோட ஒய்ஃபை கூட்டிட்டு வரணும், அதான் டைம் தெரிஞ்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். மணி ஈவினிங் ஆறு கூட ஆகல, அதுக்குள்ள பியூட்டி பார்லர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதான் உங்களுக்கு டைம் தெரியுமான்னு கேட்டேன். காலையில ஒரு பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும் சார், அப்புறம் நைட்டு ஒரு எட்டு மணிக்கு பியூட்டி பார்லர் க்ளோஸ் ஆகும் சார். மற்றபடி வேற எதுவும் எனக்கு தெரியாது சார். நன்றிமா தகவல் கொடுத்ததற்கு என சொல்லியபடி அந்த பெண்ணை வழி அனுப்பினான். உடனே காளி அருகில் நின்று கொண்டிருந்த கதிரை பார்த்து, சார் எப்பவும் நைட்டு எட்டு மணிக்கு மேலே க்ளோஸ் பண்ற பியூட்டி பார்லர் இன்னைக்கு எதுக்காக சாயங்காலம் அஞ்சு மணிக்கு க்ளோஸ் ஆகியிருக்கு? இந்த பொண்ணு அகிலா ரொம்ப மர்மமா இருக்கா, அதனால நாம இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா தெளிவா விசாரிக்கணும் என கதிர் சொல்லவும் வேறு யாராவது கண்களுக்கு தென்படுகிறார்களா என இருவரும் சுற்றுமுற்றும் பார்த்தனர். அப்பொழுது பியூட்டி பார்லரின் எதிர்ப்புறம் ஒரு இருபது மீட்டர் தள்ளி ஒரு மெக்கானிக் ஷாப் இருந்தது. உடனே கதிர் மெக்கானிக் ஷாப்பிற்கு வண்டியை விடும்படி சொல்ல வண்டி நேராக அந்த இடத்தில் வந்து நின்றது. போலீஸ்காரர்கள் வந்ததும் அங்கு வேலை செய்யும் இரண்டு பேரும் ஒரு நிமிடம் பதறி போயினர். வண்டியை விட்டு கீழே இறங்கிய இன்ஸ்பெக்டர் கதிர் அங்கு வேலை செய்யும் பசங்களை பார்த்து, தம்பிகளா, வண்டியில ஏர் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால கொஞ்சம் செக் பண்ணுங்க என சொல்லியபடி அங்கு போடப்பட்டிருந்த ஒரு சேரில் அமர்ந்தான். அவனது அருகே காளி நின்று கொண்டிருந்தான். அங்கே வேலை செய்த ஆட்கள் வண்டி ஏர் செக்கப் செய்வதற்காக தான் வந்திருக்கின்றனர் என்பதை நம்பிவிட்டார்கள் என்பதனை அவர்களது முகத்தை வைத்து இருவரும் தெரிந்து கொண்டனர். உடனே அவர்கள் இருவரும் ஒரு போலியான உரையாடலை தொடர்ந்தனர். என்ன சார் இது, நாம வரும்போதுதான் இந்த பியூட்டி பார்லர் க்ளோஸ் ஆகி இருக்கணுமா? சரி விடு காளி, நம்ம வேறு பியூட்டி பார்லர் பார்க்கலாம். சார், இது ஏரியால இது ஒரு பார்லர் மட்டும்தான் சார் இருக்கு, நானும் தேடி பார்த்துட்டேன். என்ன சொல்ற காளி, இது ஒண்ணு மட்டும்தான் இருக்கா? அட ஆமா சார், இது ஒண்ணு மட்டும்தான் இருக்கு. என்னோட பொண்டாட்டிக்கு வேற பிறந்த நாள் வருது, அவளும் என்ன தினமும் பியூட்டி பார்லர் கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா. இங்க வந்து பார்த்தா இந்த பார்லர் பூட்டி கிடக்கு, எப்ப திறப்பாங்க எப்ப மூடுவாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. வேற யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் காளி, கவலைப்படாத என இருவரும் போலியான ஒரு உரையாடலை சற்று வேகமாக பேசிக் கொண்டிருந்தனர். அவர்கள் இருவரும் பேசுவதை அங்கு வேலை செய்யும் இரண்டு வாலிபர்களும் கேட்டனர். கதிர் சற்று யோசிப்பது போல யோசித்து அங்கு வேலை செய்யும் வாலிபர்களை பார்த்து, தம்பி, உங்களுக்கு ஏதாவது இந்த பியூட்டி பார்லர் பத்தி தெரியுமா? எப்ப திறப்பாங்க எப்ப மூடுவாங்கன்னு தெரியுமா என கேட்க போலீஸ்காரர்கள் இருவரும் அவர்களுடைய மனைவிகளுக்காகத்தான் கேட்கிறார்கள் என இரண்டு வாலிபர்களும் நினைத்தனர். ஏனென்றால் சற்று நேரத்திற்கு முன்பு வரை அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்ததை இவர்களும் கேட்டதால் இவர்களுக்கு போலீஸ்காரர்களின் மீது எந்த ஒரு சந்தேகமும் வரவில்லை. உடனே மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்யும் ஒருவன், சார் தினமும் காலையில ஒன்பதரைல இருந்து பத்து மணிக்குள்ள ஓபன் பண்ணிடுவாங்க சார். அதுக்கப்புறம் நைட்டு எட்டு மணி ஆகும். ஒரு சில நேரம் ஒன்பதரை பத்து மணிக்கெல்லாம் அந்த அக்கா க்ளோஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க சார். ஆனா இன்னைக்கு ஏன் சீக்கிரமா போனாங்கன்னு தெரியல. இன்னைக்கு ஒரு நாலரை இருக்கும், அப்பவே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. என்னப்பா இது, இவ்வளவு சீக்கிரமா க்ளோஸ் பண்ணிட்டா கஸ்டமர் எல்லாம் எங்க போறது? இந்த ஏரியால இருக்கிறதே இந்த ஒண்ணு தானே சொல்லிக்கிறாங்க, அப்படியா? அட ஆமா சார், இந்த ஏரியால இது ஒண்ணுதான் இருக்கு. அதனால அந்த அக்காக்கு நல்ல வருமானம் சார். தினம் காசு கொட்டுது. அது மட்டும் இல்லாம அந்த அக்காவோட புருஷனும் ஏதோ வெளியூர்ல வேலை செய்யறதா பேசிக்கிறாங்க. என்னப்பா சொல்ற? இந்த பியூட்டி பார்லர் தான் காசு கொட்டுதுன்னு சொல்ற, அப்புறம் எதுக்காக அவங்களோட புருஷன் வெளியூர்ல போய் வேலை செய்யணும்? அது தெரியல சார். நாங்க இங்க வேலைக்கு சேர்ந்து ஒரு ரெண்டரை வருஷம் இருக்கோம். ரெண்டரை வருஷமா எல்லாரும் இதைத்தான் சொல்லிக்கிறாங்க. பட் இவங்க வீட்டுக்காரர் எப்படி இருப்பாங்கன்னு கூட நாங்க பார்த்ததில்ல என அங்கு இருந்த வாலிபன் சொல்லி கொண்டிருக்க போலீஸ் ஜீப்பின் டிரைவர் அங்கு வந்து, சார் வண்டி ரெடி ஆயிடுச்சு, நாம போகலாம் என கதிர் மற்றும் காளி இருவரையும் பார்த்து சொல்லியபடி, சார் இவங்க கூட இன்னொரு பையன் இருந்தான், அவனுக்கு தான் தெரியும். அவன் கூட அந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்க பொண்ணோட வீட்டுக்காரனுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். நிஜமாவா என ஆச்சரியத்துடன் டிரைவரை பார்த்து கேட்டான் கதிர். உடனே கதிர் அந்த வாலிபர்களை பார்த்து, தம்பி அப்போ உங்க கூட இருக்கிற அந்த இன்னொரு பையன் இல்லையா கடையில? இல்ல சார், அவனை ரெண்டு வாரமா காணோம், எங்க போனான்னு தெரியல. என்னப்பா சொல்ற, ரெண்டு வாரமா காணோமா? வேலைக்கு வரலன்னா அவங்க வீட்டுல போய் கேட்க வேண்டியதானே? அவங்க வீட்டுல போய் அன்னைக்கு பார்த்தேன் சார், அவங்க வீட்லயும் அவன் இல்ல. அவங்க அம்மா அவன் எங்கன்னு என்கிட்ட கேக்குறாங்க. நல்லா விசாரிங்கப்பா, ஏதாவது கேர்ள் ஃப்ரெண்ட் கூட வெளியூர் போயிருக்க போறான். அவன் எப்படி யாரையாவது லவ் பண்றானா? நாங்க இங்க வந்ததுல இருந்து பாக்குறோம் சார், அவன் யாரையும் லவ் பண்ற மாதிரி எங்களுக்கு தெரியல. இங்க வேலை செஞ்சுட்டே இருப்பான், திடீர்னு எங்க போறான்னு தெரியாது. அப்புறமா அந்த அகிலா அக்கா பியூட்டி பார்லருக்கு போவான், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவான், அவ்வளவுதான். அவன் எங்க கூட அதிகமா பேச மாட்டான் சார். என்னப்பா சொல்ற, அவன் அந்த பியூட்டி பார்லருக்கு போவானா? ஆமா சார், அடிக்கடி போவான். எங்க கிட்ட ஒரு தடவை அந்த அகிலா அக்காவோட புருஷனும் இவனும் நல்ல ஃப்ரெண்டுன்னு ஒரு தடவை சொல்லியிருக்கான். அதனால அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா அப்பப்போ போய் செய்வான். ஆனா இப்போ அவனை கொஞ்ச நாள் ஆளையே காணோம் என மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்யும் இரண்டு வாலிபர்களும் கூறியதை கேட்டதும் கதிருக்கு மேலும் மேலும் குழப்பம் எழுந்து கொண்டே இருந்தது. முதலில் அகிலாவின் கணவனை காணவில்லை, இப்பொழுது அகிலாவின் பார்லருக்கு அடிக்கடி செல்லும் அந்த வாலிபனையும் காணவில்லை. அப்படி அகிலாவின் பார்லரில் என்னதான் நடக்கிறது? அகிலாவிற்கும் இருவர் காணாமல் போனதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா? இல்லை, அவர்கள் இருவரும் வேலை நிமித்தமாக வேறு எங்காவது சென்றிருக்கிறார்களா? அகிலா எதற்காக சீக்கிரமாக பார்லரை மூடிவிட்டு வீட்டிற்கு சென்றாள் என பல குழப்பங்கள் கதிரின் மனதிற்குள் எழுந்து கொண்டே இருந்தன. அகிலாவின் கணவனான ராஜாவை தேட நினைத்தால் தற்போது மணிகண்டனையும் தேட வேண்டும் போல் இருக்கிறதே என நினைத்து முதலில் யாரை தேடுவது, மணிகண்டனையா அல்லது ராஜாவையா என யோசித்தபடி பியூட்டி பார்லரை பார்த்து கொண்டே நின்றான் கதிர்.